ம்.
பால் முனீஸ்வரர் பேரே ரொம்ப சாஃப்டா இருக்கு. அவர் யாரு, அவரை எப்படி வழிபடணும்?
ம்.
சில இடங்கள்ல என்ன சொல்லுவாங்கன்னா, ஏ அங்க முனியோட்டை இருக்குப்பா, அந்த பக்கம் போக கூடாது.
ம். ம். ஆ.
சில பேர் சொல்லுவாங்க நான் முனிய பாத்திருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
இதுல உண்மைதானா?
ம். நம்ம வீட்ல யாரு நம்ம கிட்ட பீடி கேக்குது அப்படின்னு நிமிந்து பார்த்தா வானத்துக்கும் அண்டத்துக்கும் பிண்டத்துக்கும் ஒரு பெரிய உருவம் நிக்குதாம்மா வெள்ளை கலர்ல. முனிய பார்த்தவங்க எல்லாருமே இப்படிதான் சொல்லுவாங்க. ஆனா இந்த வேப்ப மரத்தை வெட்டுறதுக்கு போகும்போது அந்த வெட்டின ஆள் வந்து ஐயோ கால் எரியுதே எரியுதே எரியுதேன்னு ஓடி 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 கத்தனாம். அது வந்து பாத்தீங்கன்னா அதுல வந்து அந்த ஹீவில்ஸ் அது வந்து என்ன பண்ணும்னா லாரி ஓட்டுறவங்கள அடிச்சிருச்சு, ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, இறந்துச்சு, இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா. அதுவும் உண்மைதான். இப்ப சைவ muni கிடையாது. என்னன்னா யாரு சைவமார்களோ அவங்க வந்து முனீஸ்வரனை கும்பிடணும் அப்படின்னா அவங்க சக்கரை பொங்கல் வைப்பாங்க.
YouTamilbakthi நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம எந்த கடவுளை பத்தி பார்க்க போறோம்னா, எல்லாரும் கேட்டிருந்த ஒரு கேள்வி, பால் முனீஸ்வரரை பத்தி கேட்டு சொல்லுங்க. பால் முனீஸ்வரரை எப்படி வழிபடணும், முனீஸ்வரர்னா யாரு, அவர் எப்படி எங்க இருந்து வந்தாரு, அவர் தமிழ் கடவுள் தானா? ஏன்னா எல்லா ஊர்கள்லயுமே முனீஸ்வரருக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ஒரு ஒரு நல்லது செய்யணுமா, ஒரு வண்டி வாகனம் வாங்கணுமா, ஒரு நல்ல ஒரு வீடு கட்டுறோமா, ஒரு நிலம் வைக்கிறோமா, ஃபர்ஸ்ட் முனீஸ்வரருக்கு தான் வந்துட்டு அஹ் முனீஸ்வரர் வழிபட்டுட்டு தான் நம்ம நிறைய விஷயங்கள் ஸ்டார்ட் பண்றோம். முனீஸ்வரர்னா யாரு, அவரை எப்படி வழிபடணும், அவரை என்னென்ன பரிகாரங்கள் செய்யணும் அப்படிங்கிறத டாக்டர் தீபா அருளாளன் அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்
மேம், எல்லாருக்கும் கேட்ட ஒரே கேள்வி வந்துட்டு முனீஸ்வரரை பத்தி கேட்டு சொல்லுங்க.
ம்.
அதுல முக்கியமா பால் முனீஸ்வரர்னு குறிப்பா கேட்டிருக்கிறாங்க. பால் முனீஸ்வரரை நாங்க எப்படி வழிபடணும், பால் முனீஸ்வரரை பத்தி எங்களுக்கு தெளிவா சொல்லுங்க.
கேட்டிருக்காங்க. ம்.
முனீஸ்வரர் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், பாடிகார்டு முனீஸ்வரர் கேள்விப்பட்டிருக்கோம், மொட்டை கோபுர muni கேள்விப்பட்டிருக்கோம், தனியா முனீஸ்வரர் இருக்காரு அப்படிங்கிறதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம்.
ம். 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 ம்.
பால் முனீஸ்வரர் பேரே ரொம்ப சாஃப்டா இருக்கு. அவர் யாரு, அவரை எப்படி வழிபடணும் அப்படிங்கிறத சொல்லுங்க.
ம். ஓகேம்மா. ஆக்சுவலி இந்த பால் முனீஸ்வரர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா பாடிகார்ட் முனீஸ்வரர் அப்படின்னு சொல்லுவாங்கம்மா. பாடிகார்ட் முனீஸ்வரர். இந்த முனீஸ்வரர் எல்லாமே காவல் தெய்வங்கள் தான்மா. இந்த முனீஸ்வரர் பத்தி சொல்லணும் அப்படின்னாமா முனீஸ்வரரோட வரலாறு நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். மக்களுக்கு சொல்லிடலாம், அதுக்கப்புறம் நம்ம அதை பத்தி சொல்லலாம். அதாவது நம்ம எல்லாருக்கும் தெரியும், ஆஹ் சிவபெருமானோட ஒய்ஃபு சதி இல்லைங்களா, உங்களுக்கு தெரியும் சதி தேவி. அவங்களோட அப்பா வந்து பாத்தீங்கன்னா தக்ஷன்.
தக்ஷன்.
தக்ஷன் என்ன பண்ணா ஒரு முறை வந்து சிவனை புறம்பா தள்ளி யாகம் நடத்தினாம்மா.
ஆமா
யாகம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய யாகம் நடத்தினா, பொதுவா வந்து பாத்தீங்கன்னா எந்த யாகமா இருந்தாலும் அவில் பாகம் ஈஸ்வரனுக்கு கொடுக்கணும்.
ஆமா.
அவன் வந்து ஈசனை புறம்பா தள்ளினான். ஏன்னா அவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஈசன் வந்து சுடுகாட்டுல வாழறவன், பாம்பு அணிஞ்சவன். அவனுக்கு ஈசனுக்கு அப்படின்ற ஒரு ரெஸ்பெக்டே இல்லை. மாமனார் தான், பட் இருந்தாலும் ரெஸ்பெக்ட் அவர் கொடுக்க மாட்டார். சதி தன் விருப்பத்தினால பரமேஸ்வரனை கல்யாணம் பண்ணிக்கணும். இது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அந்த யாகம் நடத்தும் போது என்ன ஆகும்னாமா, அந்த யாகம் நடத்தும் போது பரமேஸ்வரன் கிட்ட சதி கேட்பா, எங்க அப்பா இவ்வளோ பெரிய யாகம் நடத்துறாரு, மூ உலகையும் அடக்கி ஆளக்கூடிய யாகம், அப்ப நாம் போலனா எப்படி அப்படின்னும் போது பரமேஸ்வரன் சொல்லுவான், அம்மா உனக்கு உரிய மரியாதை இல்லாத இடத்துல போகக்கூடாதுமா அப்படின்வாரு.
கண்டிப்பா.
எங்க அப்பா தானே, அப்பா பொண்ணுக்குள்ள என்ன மரியாதை அப்படின்னு சொல்லிட்டு சதி போவா. போகும்போது பாத்தீங்கன்னா அவ முன் வாசல் வழியா போகாம பின்வாசல் வழியா போவா. அதனாலதான் இப்ப கூட வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் நம்ம பின்வாசல் வழியா வீட்டுக்கு வரவே கூடாது அப்படிம்பாங்க. ஏன்னா சதி பின்வாசல் வழியா போயிட்டு அந்த யாகத்துல வந்து அவளுக்கே மரியாதை கொடுக்க மாட்டாங்க. அவ கேப்பா, என் புருஷனுக்கு தானே வந்து அவிழ்ப்பாகம் கொடுக்கணும், ஏன் கொடுக்கல? என் புருஷன் வந்து பாத்தீங்கன்னா அகிலலோக ஐயன் இல்லையா, அதாவது முன்னோர்க்கு முன்னோன் இல்லையா, சுயம்பு இல்லம்மா ஈசன், முன்னோர்க்கு முன்னோன் இல்லையா, அதனால அவனுக்கு மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு கேட்கும்போது தட்சன் வந்து ஒரு சில வார்த்தைகள் சொல்லும் போது அவ கோவத்தினோட உக்ரம் அடைஞ்சு யாகத்தியில குதிச்சிடுவா.
சுயம்தான். ஆ குதிச்சிருவாங்க. அந்த இதுதானக்கா அந்த தாண்டவம், சிவ தாண்டவம் வந்தது.
குதிச்சு ஆமா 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 குதிச்சிடுவா.
ஆ
குதிக்கும் போது என்ன ஆகுது, அது ஈசனுக்கு தெரியுது. ஈசன் வந்து நெற்றிக்கண்ணை திறக்கிறான். நெற்றிக்கண்ணோட ஜுவாலையிலிருந்து வந்து பாத்தீங்கன்னா வீரபத்ரர் தோன்றாரு.
ஓகே
வீரபத்ரர் தோன்றி வீரபத்ரனை அனுப்புறான் யக்ஞத்துக்கு, அந்த இடத்த வந்து நீ அழிச்சிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு வீரபத்ரர் அனுப்புறாரு. வீரபத்ரர் கோவத்தோட அங்க போகும்போது வீரபத்ரனோட முகத்துல இருந்து உருவானவங்க தான் இந்த ஆஹ் ஆஹ் வீரபத்ரர் கோவத்தோடு அங்க போகும்போதுமா யக்ஞத்தை அழிக்க போகும்போது அந்த கோவத்துல இருந்து வீரபத்ரனோட முகத்துல இருந்து உருவானவர்கள் தான் இந்த முனிகள் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே ஓகே இப்போ பத்ரகாளி வீரபத்ரர் இவங்க ரெண்டு பேருக்கு எல்லா கோவில்லையும் தனியா ஒரு ஒரு கூண்டுல போட்டு வச்சிருப்பாங்க, அதை சுத்தி அடைச்சிருப்பாங்க.
ஆஹ் அந்த மாதிரி ஒரு ஆஹ் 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 ஆமா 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 ஆஹ்
பெரிய சிலையா இருக்கும், ரொம்ப பெரிய சிலையா இருக்கும், பூதாகரமா இருக்கும்னு சொல்லலாம், அவ்வளவு பெருசா இருக்கும். சோ அவர் தான் வந்து சிவனோட நெற்றிக்கண்ல இருந்து வந்தவங்க.
நெற்றிக்கண்ணுல இருந்து வந்தவர். அவர் வந்து சிவனோட அம்சம் தான்மா.
ஓகே. ம்
பொதுவா வந்து பாத்தீங்கன்னா இந்த பைரவர், வீரபத்ரர் எல்லாமே சிவனோட அம்சம் தான்.
அக்னி வீரபத்ரர்.
ஆமா ஆமா.
ஓகே. ம்
அப்ப அவங்களோட அந்த வீரபத்ரன் கோபமா வரும்போது அவரோட முகத்துல இருந்து வந்தவர்கள் தான் இந்த muni. இந்த முனிகள்ல வந்து பாத்தீங்கன்னா சப்த முனிகள் தான் அதுல அந்த வீரபத்ரனோட முகத்துல இருந்து உருவானாங்க.
ஆ
அதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த சப்த முனிகளும் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு பேர்ல கும்பிடுறாங்க.
ஓகே.
அதாவது சிவமுனி, நாதமுனி, யாகமுனி, தரமுனி, நாழிமுனி, இப்படி ஏழு விதமான முனிகள் இருக்காங்கம்மா. இந்த முனிகளை வந்து பாத்தீங்கன்னா பல்வேறு விதமா நம்ம பேர் விட்டு கூப்பிடுறோம். இப்ப வந்து பாத்தீங்கன்னா பாலமுனின்வாங்க, நீங்க சொல்ற மாதிரி பால்முனி, பால்முனிய பாலமுனின்னு சொல்லுவாங்க, பாடிக்காட் muni அப்படின்னு சொல்லுவாங்க.
சரி. ஓ
ஆக மொத்தம் பாத்தீங்கன்னா நம்ம எல்லா முனீஸ்வரருக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரே பூஜா ப்ரொசீஜர் தான்.
சரி. ஓகே.
இன்னும் ஒரு சிலர் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, முனிவர், அதாவது muni அப்படின்றது ஈஸ்வர பதவி பெற்றது, மனுஷன் தான் வந்து பாத்தீங்கன்னா பலகால் தவம் இருந்து அந்த வந்து ஈஸ்வர பதவி பெற்று முனியா மானார் மாறினாரு அப்படின்ற ஒரு வரலாறும் உண்டு.
ஓகே.
அந்த மாதிரி சில வர்க்கத்தினர் கும்பிடுறாங்க. இப்ப கூட நீங்க பேசும்போது கூட சொன்னீங்க பாண்டியன் நெடுஞ்செழியன். ஆஹ்
இல்ல ஆக்சுவலா வந்துட்டு muni அப்படின்னு சொன்னாலே எல்லாரோட மைண்ட் செட்டும் எப்படின்னா வந்துட்டு மனிதராய் வாழ்ந்து நம்ம முன்னோர்கள்ல மனிதரா நூற்று நூறு ஆண்டு காலம் தாத்தா தாத்தாவோட தாத்தா அப்பா அப்படின்னு அவங்களும் நம்ம முன்னோர்கள் தான்.
உம் ஆஹ் ஆ
நம்ம முன்னோர்கள்ல யாரோ ஒருத்தர் மனிதரா வாழ்ந்து அவங்க வந்துட்டு ஜீவ சமாதியோ இல்ல அவங்க இறந்த இடமோ அந்த இதுதான் வந்து முனின்னு சொல்றாங்க.
ம் ம் ம்
அப்படி வாழ்ந்தவங்களதான் முனின்னு சொல்றாங்கன்னு நிறைய பேர் அதை தான் யோ வச்சு நினைச்சு வச்சிருக்கிறாங்க. அது உண்மையா இல்ல?
ஆமாம்மா, அப்படியும் சொல்றாங்கம்மா, அப்படியும் சொல்றாங்க.
ம்
ஆனா வந்து உண்மை வந்து இந்த சப்த முனிகள் வந்த கா இது வந்து அதுதான். இப்ப நம்ம சித் சித்தர்கள் நம்ம ஆஹ் நிறைய சித்தர்கள் இருக்காங்க. நம்மளுக்கு தெரிஞ்சது கொஞ்சம் சித்தர் தான், பதினெண் சித்தர் தான். அதுக்கு இல்லாம எத்தனை சித்தர்கள் இருக்காங்க.
ஆமா.
அந்த மாதிரிதான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சாஸ்திரத்தையும் வேதங்களையும் அதிக பயின்றவர்கள் முனியா மாறுறாங்க. இப்படின்னு இருக்கு, பலவிதமான முனீஸ்வரர்கள் இருக்காங்க.
ஓ ஓ
ஆனா வந்து நம்ம கும்பிடுறது வந்து பாத்தீங்கன்னா இந்த சப்த முனியை தான் கும்பிடுறோம்.
ஓகே
நம்ம இந்த மனுஷங்களா இருந்து முனீஸ்வரனா மாறுறத கும்பிடல. அது வந்து பாத்தீங்கன்னா இந்த மதுரை நாடு அந்த மாதிரி, மதுரையில அந்த மாதிரி இடத்துல வந்து கும்பிடுறாங்க. இது வந்து நம்ம கும்பிடுறது அந்த சப்த முனிகளை தான் கும்பிடுறோம் நம்ம.
ஓகே. இந்த சப்த முனிகளை வச்சு நம்ம குலதெய்வத்தை கண்டுபிடிக்கலாமா?
தாராளமா கண்டுபிடிக்கலாமா, சப்த முனிகளை வச்சு கண்டுபிடிக்கலாம்.
ம்
குலதெய்வத்தை கண்டுபிடிக்கிறதுக்குனே ஒரு வழிபாடு இருக்குமா, தெளிவாவே அது ஒரு பதிவாவே கொடுக்கலாம்.
கண்டிப்பா அது மக்களுக்கு நம்ம தெளிவா சொல்லுவோம். சரி, இப்போ சில இடங்கள்ல என்ன சொல்லுவாங்கன்னா, ஏய் அங்க முனியோட்டம் இருக்குப்பா, அந்த பக்கம் போக கூடாது.
ம் ம் ஆ ஆ ஆ
சில பேர் சொல்லுவாங்க நான் முனிய பார்த்திருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் ம் உண்மைதாம்மா, உண்மை.
இதெல்லாம் உண்மைதானா?
இதுக்கு நம்ம ஒரு சின்ன ஸ்டோரி மூலியமாவே சொல்லலாம். இப்ப ஆஹ் எங்க சித்தப்பா வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து இந்த காஞ்சிபுரம் பக்கத்துல வாலாஜாபாத்னு ஒரு இடம் இருக்கு, அங்கதான் இருக்காங்க. அவங்க பால் வியாபாரம் செய்யறாங்க. பால் வியாபாரம் செய்யிட்டு நைட்டு சொசைட்டிக்கெல்லாம் ஊத்திட்டு வெளியே போயிட்டு பதினோரு மணி அப்படி வருவாங்க. ஓகேங்களா? வெளியூருக்குலாம் போய் பால் வியாபாரம் பண்றது. ஒரு நாள் என்ன பண்ணாங்க, அவங்களுக்கு பீடி பிடிக்கிற ஹேபிட் இருக்கு. மொட்டை மாடியில உட்காந்து பீடி பிடிப்பாங்க.
ஓகே.
மொட்டை மாடியில உட்காந்து பீடி பிடிச்சிட்டு இருந்திருக்காங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தவங்க பீடி குடு அப்படின்னு கேட்டிருக்காங்க. உடனே இவர் பார்க்கவே இல்லை. அந்த மொட்டை மாடி எங்க தனி வீடு, இண்டிவிஜுவல் ஹவுஸ், யார் வீட்டுல வந்து பீடி குடிப்பாங்க? எங்க சித்தப்பா மட்டும்தான் ஆம்பளை, மீதி பசங்கெல்லாம் சின்ன சின்ன பசங்க. யார் குடிப்பாங்க யார் கேட்பாங்கன்னு கூட அவருக்கு தோணல. நம்ம மனுஷங்க எப்படி பீடி கேட்பாங்கம்மா, அந்த மாதிரி பீடி குடு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இவரும் கொடுத்துட்டு இருக்காங்க. வத்திப்பெட்டி குடு அப்படின்னு இருக்காங்க, இவரும் கொடுத்துட்டு இருக்காங்க. ரெண்டு நிமிஷம் கழிச்சு இவருக்கு கிளாஷ் ஆயிருக்கு. அதாவது ஒரு பத்து செகண்ட்ஸ் கழிச்சு நம்ம வீட்டுல யாரு நம்ம கிட்ட பீடி கேக்குது அப்படின்னு நிமிந்து பார்த்தா வானத்துக்கும் அண்டத்துக்கும் பிண்டத்துக்கும் ஒரு பெரிய உருவம் நிக்குதாம்மா, வெள்ளை கலர்ல.
அச்சோ.
முனிய பார்த்தவங்க எல்லாருமே இப்படிதான் சொல்லுவாங்க, வெள்ளை கலர்ல பெரிய உருவம் நிக்குது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. வானலாவி நிக்கும். இதுதான் முனீஸ்வரன்.
ஆமா. அதுல இன்னொன்னு சொல்லுவாங்கக்கா, நல்ல வேஷ்டி சட்டை போட்டு முறுக்கு மீசையெல்லாம் வச்சிருந்த ஒரு உருவம் எப்படி போச்சு, இப்படி போன மாதிரி இருந்தது காணோம் அப்படின்னு சொல்லுவாங்க.
என்னம்மா? ஆமா, வச்சுட்டு ஆமா காணோம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
ம்
இல்லம்மா அது அப்படிதான். அந்த மாதிரி நின்னோடனே பயந்து அலறி அடிச்சுட்டு அவர் ஓடி வந்துட்டு இருக்காரு. ஆக்சுவலி என்னன்னா இந்த முனீஸ்வரர்லயே என்ன சொல்றாங்க, இந்த சப்த முனிகளை அவங்க சொல்றது இல்ல. சில முனிகள் வந்து குரூர எண்ணத்தோட இருக்கும், அடிச்சிடும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாக்கா, muni அடிச்சு இறந்து போயிட்டாங்க.
கேள்விப்பட்டிருக்கீங்களா? இறந்து போவாங்க, muni அடிச்சு இறக்குது அப்படிம்பாங்க. அது அது உண்மைதான்.
உண்மைதானாக்கா அதெல்லாம் கூட?
அது வந்து பாத்தீங்கன்னா அது சுவாமி இல்லம்மா, அதையும் முனின்னு சொல்லுவாங்க.
அது சாமி தானக்கா அது?
அது யாருன்னா இந்த மனுஷங்களா இருந்து வேதங்களையும் சாஸ்திரங்களையும் கடுத்து கத்து இறை நிலையிலேயே இறை வழிபாடோட இறந்தவங்க நல்ல முனீஸ்வரனா இருக்காங்க. மனுஷங்கள் நடமாட்டோம். நம்ம வழிபாடு பண்றது அவங்களெல்லாம் கிடையாது, நம்ம சப்த முனியை தான் வழிபாடு பண்றோம். ஆனா இது வந்து பாத்தீங்கன்னா நல்ல muni கெட்ட muni அப்படின்னு சொல்றாங்க பாத்தீங்களா. அந்த கெட்ட muni அப்படின்றது என்னன்னா எல்லா சாஸ்திரங்களையும் கத்துக்கினாங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா வாழ்க்கையில ஏமாற்றம், வாழ்க்கையில தோல்வி. அவங்க வந்து பாத்தீங்கன்னா எல்லா ஞானமும் இருந்தாலும் வாழ்க்கையில தோல்வினாலையும் ஏமாற்றப்பட்டதுனாலையும் அவங்க முனியா மாறுவாங்க. அவங்களுக்கு ஞானம் எல்லாம் இருந்து, ஆனா அவங்களோட மனசு வந்து பாத்தீங்கன்னா நல்லது செய்யாது.
ஓஹோ! ஓ!
அவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா muni அடிச்சிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க பாத்தீங்களா, அது அவங்க தான். இந்த சப்த முனிகள் கிடையாது, நல்ல முனியும் கிடையாது. அந்த மாதிரி கெட்ட முனிகளும் இருக்கதான் செய்யறாங்க. அவங்களாம் வந்து நம்மள ஹார்ம் பண்ணுவாங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு ஸ்டோரி சொன்னா, இப்ப நாங்க சின்ன வயசுல வந்து பாத்தீங்கன்னா நாங்க ஒரு ஃபோர்த்து ஃபிஃப்த்து அதெல்லாம் படிக்கும்போது எங்க வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய வேப்ப மரம் இருந்துச்சு. அது வந்து பிளாட்ஸ், அப்பயே வந்து பிளாட்ஸ், அது பெரிய வேப்ப மரம் பின்னாடி இருந்துச்சு. அந்த வேப்ப மரத்தை வெட்டவே மாட்டாங்க, ஏன்னா அதுல muni இருந்தார், muni muneeswaran குடியிருந்தார். ஒரு முறை அந்த ஹவுஸ் ஓனர் என்ன பண்ணாரு, அந்த பின்னாடி பெரிய வில்வ மரம் வேப்ப மரம் எல்லாம் இருக்குமா, அந்த வில்வ மரம் வெட்டிட்டாங்க, பிரச்சனை இல்லை. ஆனா அந்த வேப்ப மரத்தை வெட்டுறதுக்கு போகும்போது அந்த வெட்டின ஆள் வந்து ஐயோ கால் எரியுதே எரியுதே எரியுதேன்னு ஓடி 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 கத்தனான் கத்தனான் அந்த வெட்ட வந்த ஆளு.
ம். ஓகே.
அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, அவனுக்கு வந்து வைத்தியம் எல்லாம் பண்ணி அதுக்கப்புறம் அவன் மைக்கடிச்சு விழுந்துட்டு அதுக்கப்புறம் எழுந்து என்ன நடந்துச்சுன்னு கேட்டான். அதுக்கப்புறம் பூஜைலாம் போட்டு திருப்பி வெட்டுறாங்க. திருப்பி அவன் வந்து புதுசா வேற ஆள் வந்து வெட்டுறாங்க. திருப்பி வந்து அவங்க வந்து வெட்ட விடல. அப்புறம் அது வந்து அந்த கனி கேட்பாங்கன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களாமா. அந்த கனி கேட்கும் போது அந்த muni சொல்லுது, நான் இந்த இடத்துல குடுத்தனும் இருக்கேன், இந்த இங்க இருக்க மக்களுக்கு இந்த எல்லையில இருக்கவங்களுக்கு எல்லாம் நான் நல்லது செய்யறதுக்காக இருக்கேன், நான் ரொம்ப நாளா இருக்கேன், அந்த மரம் ரொம்ப வருஷமா இருக்கும், ரொம்ப நாளா இருக்கேன், என்னோட இடத்துல இருந்து என்னை காலி பண்ணா எப்படி, நான் உங்களுக்கு நல்லது தானே செய்யறேன்.
ஓ!
உண்மை என்னன்னா அந்த அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயும் இன்ஃபெக்ஷஸ் டிசீஸ்லாம் நிறைய வரும், அங்க எதுவும் வராது. காவல் காத்தார் அவரு.
Okay, okay.
பொதுவாவே muneeswaran வந்து காவல் தெய்வம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. சோ அந்த மாதிரி நல்ல முனிகள், அந்த சப்த முனிகள் இல்லாம எத்தனையோ பேர் முனிவர்களா ஆயிருப்பாங்க, முனியா ஆயிருப்பாங்க, ஈஸ்வர பதவி பெற்றவங்க தான் அவங்க எல்லாம். சோ நல்ல ஆத்மாக்கள் முனியாச்சு அப்படின்னா நம்மளுக்கு நல்லது செய்யும்.
ஓகே.
கெட்ட ஆத்மாக்கள் முனியாச்சுன்னா பெரும்பாலும் ஆவறது இல்லை, எங்கேயோ நூத்துல ஒண்ணு. அந்த மாதிரி ரொம்ப அறிஞர்கள், ரொம்ப ஞானம் தெரிஞ்சவங்க, ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா ஸ்பிரிச்சுவல் பர்சன், அவங்க வந்து இறந்துடுறாங்க, ஒரு ஏமாற்றத்தினால இறக்குறாங்க அப்படின்னா அவங்க muni ஆவாங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா அவங்க பெருசா நல்லது செய்ய மாட்டாங்க. இதுதான் நம்ம வந்து சொல்லுவாங்க பாத்தீங்களா, நம்ம லாரி ஓட்டுறவங்களாம் இதை நிறைய சொல்லியிருப்பாங்க.
Okay, okay.
ஆஹ் இந்த லாரி போகும்போது எதிர்க்க ஒரு குட்டியோண்டு பெரிய முடியோட இருந்துச்சு, ஜடாமுனி அப்படின்னு ஒண்ணு நடுவுல நிறைய வந்து நம்ம சோசியல் மீடியாலாம் வந்துச்சு ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம், இந்த சேலம் சைடு எல்லாம்.
ஆ, ஆ. ஆமா, ஆமா. ஆமா, ஆமா. ம். அது உண்மைதானா?
உண்மைதாம்மா, உண்மைதான், ஜடாமுனி ஜடாமுனி அது வந்து பாத்தீங்கன்னா நம்ம அதுல வந்து அந்த ஹீவில் ஸ்பிரிட் அது வந்து என்ன பண்ணும்னா லாரி ஓட்டுறவங்கள அடிச்சிருச்சு, ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, இறந்துச்சு, இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அதுவும் உண்மைதான்.
ஜடாமுனி மாரி போறது. ஆ, ஆ.
ஸோ முனீஸ்வரன்ல பல வதம், அதாவது முனீஸ்வரன்ல பல விதம் இருக்கு. பட் வந்து பெரும்பாலும் நைன்டி நைன் பர்சன்ட் வந்து நல்லது செய்யற முனிக்கள் தான்.
ஸோ முனீஸ்வரர்.
ஒன் பர்சன்ட் தான் வந்து இந்த மாதிரி இருக்கு.
ஓகே. அப்ப அந்த இதெல்லாம் உண்மைதான்.
ம்
இந்த muni அடிச்சிருச்சு, muni ஓட்டம் இருக்கு அப்படின்னு.
இருக்கு இருக்கு, உண்மைதான்.
வயசு பிள்ளைங்க அந்த பக்கம் போகக்கூடாது.
ஆமா, உண்மைதான்.
எப்படி அந்த மாதிரி சொல்றதெல்லாம் உண்மைதான். ஸோ முனிங்கிறவரு வானத்துக்கும் பூமிக்கும் தான் இருப்பாரு.
நிப்பாரு நிப்பாரு,
அ பேசுவாரு. மக்கள் கிட்ட வந்து பேசுவாரு.
பேசுவாரு பேசுவாரு. ஏமா இப்ப கந்த சஷ்டி கவசத்திலேயே வரும் வரும் இந்த முனியெல்லாம் வந்து புடிச்சிச்சுன்னா அது வந்து ஓட, அந்த மாதிரி muneeswaran காளியுடன் அனைவரும் காளி வந்து கந்தசஷ்டி கவசத்தை கொடுத்தா பயந்து ஓடிடுவாளாம், அந்த மாதிரியும் சொல்லுவாங்க.
ம், ம். ஓடாது. ஆ. ம். ம்.
அப்ப கந்தசஷ்டி கவசத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா பாலதேவராயர் muni இருக்காருன்னு சொல்லி இருக்காருல்ல, முனியினால வரக்கூடிய ஆபத்தையும் அவர் சொல்லியிருப்பார்.
ஆமா,
அப்ப அந்த ஒரு பர்சன்ட் தீய முனிக்கள் இருக்கதான் செய்யறாங்க அப்படின்றது அதுலயே நம்மளுக்கு நிரூபணம் ஆகுது.
கண்டிப்பா கண்டிப்பா. அப்ப முனீஸ்வரர் இருக்காரு.
உம்
அப்ப மக்களுக்கு வந்து நல்லது செய்யறவங்களும் இருக்கிறாங்க, இந்த மாதிரி தீயது பண்றவங்களும் இருக்கிறாங்க.
இருக்காங்க. தீயது பண்ற முனீஸ்வரர்கள் ரொம்ப ரொம்ப கம்மிமா.
ஓகே, கம்மி.
உம்
அப்போ முழுக்க முழுக்க உண்மைதான். ஏன்னா சில பேர் நான் நம்பவே மாட்டாங்க, இந்த ஓ இந்த இடத்துல muni ஓட்டம் இருக்கு, என்னப்பா இந்த காலத்துல போய் சொல்றீங்களே, இந்த விஷயம் எல்லாம் இருக்குங்கிறத நம்ப மாட்டாங்க.
உம்
ஆனா இதெல்லாம் ரியலாவே நடந்திருக்கு அப்படிங்கிறத சொல்லியிருக்கீங்க.
ரியலாவே இருக்கு. ம்
ஆஹ் முனீஸ்வரர்லயே ஒரு சில கேள்விகள் இருக்குக்கா, இது நேயர்கள் கேட்டதுதான்.
ம் ம்
முனீஸ்வரருக்கு வழிபாடு எப்படி பண்ணணும்?
ம்
சில கோவில்கள்ல பார்த்தா வந்து முனீஸ்வரருக்கு பெரிய படையெல்லாம் போடுவாங்க.
ம்
சிலது சைவ முனியும் இருக்கு, சைவ முறையில படையல் போடுவாங்க.
ம் ம்
சில முனீஸ்வரருக்கு பார்த்தா அசைவ முறையில என்னென்ன அவர் சாப்பிடுவாரோ அதெல்லாம் வச்சு, சாராயம் எல்லாம் வச்சு, சுருட்டு அந்த பீடி மாதிரி ஒண்ணு இருக்கும், சுருட்டு அதெல்லாம் வச்சு அவருக்கு பண்ணுவாங்க.
சாராயம் வைப்பாங்க. ம் ம் ம்
சோ முனீஸ்வரரோட வழிபாடு எப்படி பண்ணுவாங்க?
அம்மா, முனீஸ்வரரை வழிபாடு பண்றது வந்து பாத்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை அமாவாசை தாம்மா விசேஷம். ஓகேங்களா? இந்த ஞாயிற்றுக்கிழமை அமாவாசை தான் வந்து பாத்தீங்கன்னா நீங்க சொன்ன மாதிரி கவுச்சி தான் அவருக்கு பிடிச்சதே.
ம்.
படையல் வந்து பாத்தீங்கன்னா கவுச்சி தான். இப்ப சைவ muni கிடையாது. என்னன்னா யாரு சைவமார்களோ அவங்க வந்து முனீஸ்வரனை கும்பிடணும் அப்படின்னா அவங்க சக்கரை பொங்கல் வைப்பாங்க.
ஓ, அவங்களா இது பண்ணிக்கிட்டது.
ஆமா ஆமா, அவருக்கு வந்து பலின்றது ஒண்ணு வேணுமா.
ஓகே. ஆ ஆ.
இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் எங்க வீட்டு பக்கத்துல எல்லாம் muneeswaran இருக்காரு. அவர் அந்த பாடி கார்டு muneeswaran தான். நிறைய வண்டி வந்து அந்த எலுமிச்சம்பழத்தை வச்சு பலி கொடுத்து எலுமிச்சம்பழத்துல மஞ்ச வச்சு அந்த டயருக்கு வச்சு வச்சுட்டு போவாங்க. டயர் கடியில வச்சு வண்டி எடுத்துட்டு போவாங்க. அது என்னன்னா பலி கொடுக்கறதுமா. அது முனீஸ்வரனுக்கு ரத்தம் வேணும், பலி வேணும்.
ஓ ஓ.
ஓகேங்களா? இப்ப சைவ முனின்றது யாருமே கிடையாது. எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா முனீஸ்வரனுக்கு படையல்னாலே ஒரு பாட்டில் சாராயம் வைக்கணும், ரெண்டு சுருட்டு வைக்கணும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய தலவாழை இலை ஃபுல்லும் வந்து பாத்தீங்கன்னா கவுச்சி.
ம்.
அது வந்து பிரியாணி, இந்த ரைஸ், கவுச்சி குழம்பு, சாதம் அப்படி. அது வந்து ஆட்டுக்கறியானா இருக்கலாம், இல்லைன்னா வந்து கோழிக்கறியானா இருக்கலாம். இப்படிதான் வந்து நிவேதனம் பண்றதுமா. இது கூட வந்து பாத்தீங்கன்னா ஸ்வீட்டுன்னா பானகம் வைப்பாங்க, பால் வைப்பாங்க. இதுதான். இப்ப சைவமார்கள் போயிட்டு muni வந்து வேண்டிக்கணும். இப்ப நாங்க வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வீ ஒவ்வொரு குடும்பத்திலயும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம குலதெய்வமும் இருக்கும், muni வழிபாடும் இருக்கும், காட்டேரி வழிபாடும் இருக்கும். உங்களுக்கு தெரியும் காட்டேரி வழிபாடும் இருக்கும். இப்ப இந்த muni வழிபாடு இருக்கவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வீட்டுல நல்ல விஷயம் நடக்குது. இப்ப கல்யாணம் பண்றாங்க அப்படின்னா கல்யாணம் பொண்ணுக்கு நிச்சயம் ஆயிடுச்சு அப்படின்னா என்ன பண்ணுவாங்கன்னா குலதெய்வத்தை போய் வேண்டிட்டு வந்துட்டு குலதெய்வத்தை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்க குடும்ப முனிய வேண்டிட்டு முனிக்கு வந்து பொங்கல் வச்சு, சைவமா இருந்தா பொங்கல் வச்சு எலுமிச்சம்பழத்தை வந்து கட் பண்ணணும்.
ஓகே.
ஆஹ் இது என்னது குங்குமம் தடவி கட் பண்ணணும்.
குங்கும தடவி பலி கொடுக்குற மாதிரி.
உயிர் பலி, உயிர் பலி கொடுக்கணும்.
ராஜகனி. ஆ, ராஜகனி உயிர் பலி.
ஆமா, ராஜகனி அது பண்ணணும்.
ம்.
இல்ல அசைவமார்களா இருந்தா ஒன்னும் பிரச்சனை இல்லை, அங்கேயே போய் சாப்பாடு செஞ்சு கவுச்சி செஞ்சு பிரியாணி செஞ்சு அங்கேயே காலி பண்ணிட்டு வந்துடணும், வீட்டுக்கு எடுத்துட்டு வரக்கூடாது.
ஓ, அங்கேயே காலி பண்ணிடணும்.
ஆமா, அங்கேயே காலி பண்ணிட்டு வந்துடணும்.
சரி,
இப்ப சக்கரை பொங்கல் வச்சாலும் அங்கேயே காலி பண்ணிட்டு வந்துடணும், வீட்டுக்கு எடுத்துட்டு வரக்கூடாது.
கண்டிப்பா.
இப்படி ப்ரொசீஜர் இருக்குமா.
இது முனீஸ்வரருக்கு மட்டும்தானா? எல்லா கடவுளுக்குமே கொண்டு போறது அங்கேயே காலி பண்ணிட்டு வந்துடணுமா?
காட்டேரிக்கும் முனீஸ்வரனுக்கும் மட்டுமா, ரெண்டு பேருக்கு மட்டும், வீட்டுக்கு கொண்டு வரக்கூடாது.
ரெண்டு பேருக்கு மட்டும். ஏன்னா இது இப்ப நார்மலா ஒரு அம்மனுக்கே நம்ம பிரசாதம் கொடுக்க போறோம்னா சுத்தமா வலிக்காது, அதுல கொஞ்சம் வைம்பாங்க.
ம் ஆமா ஆமா.
ஒரு புடினாலும் வச்சு வீட்டுக்கு கொண்டு போன்னு சொல்லுவாங்க. சோ இவங்களுக்கு என்னன்னா வந்து மொத்தத்தையும் காலி பண்ணிட்டு வந்துடணுங்கிறீங்க.
ம் ம். காலி பண்ணிட்டு வந்துடணும், கொண்டு வரக்கூடாது.
சோ ஓ இவங்களுக்கெல்லாம் அந்த சாந்தமான சுவாமிகளுக்கெல்லாம் வீட்டுக்கு கொண்டுட்டு வந்துடலாம். இந்த முனீஸ்வரர் காட்டேரிக்கெல்லாம் வந்து நம்ம கொண்டு வரக்கூடாது.
ஆ ஆமா. இவங்க வந்து ஆஹ் ஒரு சுவாமி கேடர்ல வர்றது இல்லல்லம்மா, காவல் தெய்வம் அந்த கேடர்ல தான் வராங்க.
காவல் தெய்வம். அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்ல, முக் ஒரு குழந்தை பிறந்துச்சு ஒரு முப்பது நாள் ஆயிடுச்சுன்னா இந்துஸை பொறுத்த வரைக்கும் இந்துசியம்ல வந்து முப்பது நாட்கள், முஸ்லிம்ஸை பொறுத்தா நாற்பது, கிறிஸ்டின்ஸ்ல ஒரு நாற்பது அப்படின்னு சொல்லுவாங்க, ஃபார்ட்டி டேஸ்ன்னு சொல்லுவாங்க.
ம் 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 ம்
அந்த முப்பது நாள் ஹிந்துஸ்ல ஆன உடனேயே குழந்தைய முதல்ல வந்து முனீஸ்வரர் கோவிலுக்கு தான் கொண்டு போவாங்க.
ஆமா.
கொண்டு போய் முத முத கொண்டுட்டு போறது முனீஸ்வரர் கோயில. குலதெய்வம் பக்கத்துல இருந்தா குலதெய்வ கோயிலுக்கு கொண்டு போவாங்க.
ம் ம்.
இல்ல அந்த ஊர்ல வந்து முனீஸ்வரர் கோவிலுக்கு தான் கொண்டு போய் அந்த குழந்தைக்கு அந்த மாதிரி ஒரு ராஜக்கனி வச்சு சுத்தி போடுறது, இந்த மாதிரியான வேலைகள்லாம் ப- ஆஹ் அது ஏன் பண்றாங்க?
ஒரு கருப்பு கயிறு கட்டிட்டு வருவாங்க.
அது எதுக்கு பண்றாங்க?
அது எதனால நம்ம குழந்தைய காப்பாத்துவார் அவரு. இப்ப குழந்தைங்க திடீர்னு ஈன்னு சிரிக்கும், அது என்னன்னா பாலமுனி வந்து விளையாடும் அப்படிம்பாங்க.
ஆஹா,
பா- அதாவது நிறைய இந்த முனீஸ்வரன் கும்பிடுறவங்களாம் பாலமுனி வந்து குழந்தையோட விளையாடுது, அதனால குழந்தை சிரிக்கும் திடீர்னு. இப்போ ஒரு சிலர் வந்து அம்பிகையை கும்பிடுறவங்க என்னங்க, அம்பிகை வந்து குழந்தை கூட விளையாடுறா அப்படிம்பாங்க நம்ம சொல்றது. ஆனா முனீஸ்வரனை கும்பிடுறவங்க பாலமுனி வந்து குழந்தை கூட விளையாடுமா. இன்னொன்னு, குழந்தைக்கு எந்த ஒரு பிரேத ஆத்மாக்களும் குழந்தைய அஃபெக்ட் பண்ணாம காப்பாத்துமா.
ஓகே.
குழந்தை வந்து தைரியமா இருக்கும், நைட்டு தூக்கத்துல அழாது, வீர்னு அழுவும் பாத்தீங்களாமா நைட்டு சில குழந்தைங்க, ஆஹ் அதெல்லாம் வராது, குழந்தைய காப்பாத்தும் அப்படின்றதுனால முனீஸ்வரன் கோயில் கூட்டிட்டு போறதுமா.
ஆமா, பயந்து போய் அழுவாங்க. கண்டிப்பாக்கா, கண்டிப்பா. இந்த மாதிரி நிறைய டவுட்ஸ் இது இதை பார்த்துட்டு நிறைய கேள்விகள் கேட்பாங்க.
கேட்பாங்க.
அதை ஃபுல்லா நம்ம அடுத்த காணொலியில தெளிவா சொல்வோம். நன்றி.
நன்றி.